Tube Tamil வணக்கம். போதைப்பொருள் கடத்தல்காரர்களால் இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பெண் விமான நிலையத்தில் அதிரடி கைது. கொக்கைன் போதைப் பொருளுடன் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த பெண் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் இருந்து இருநூறு மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான தொகையிலான எட்டு கிலோ இருநூற்றி எண்பத்தி ஒரு கிலோகிராமுடைய கொக்கைன் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த பெண் எதிரோப்பியாவில் அபாபாவில் இருந்து கட்டார் ஊடாக இலங்கைக்கு வருகை தந்ததாகவும் போலீசாரினுடைய முதல்கட்ட விசாரணையின் மூலம் தெரிய வருகின்றது. அவர் தன்னுடைய பயண பையில் மிளகாய் தூள், மஞ்சள் தூள், மா போன்ற பொருட்களுடன் சேர்த்து இந்த கொக்கைன் போதைப் பொருளையும் எடுத்துக்கொண்டு வந்தார் என்ற ஒரு தகவல் தெரிய வருகின்றது. அவர் பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்தவராகவும் நாற்பத்தி ஏழு வயதுடைய பெண்ணாகவும் ஒரு கணக்காளர் ஆகவும் இருப்பதாகவும் தகவல் தெரிய வருகின்றது. இதனைத் தொடர்ந்து அவர் ஒரு நண்பி ஊடாக இங்கு இலங்கைக்கு வருகை தந்து அவரை இங்கு இலங்கையில் நிற்பதற்கு ஒரு விடுதியொன்றும் தயார் நிலையில் இருப்பதாகவும் அவரின் ஊடாக பல செயற்பாடுகள் இங்கே இலங்கையில் நடைபெறுகின்றது என்றும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக இந்த போதைப் பொருள் கடத்தல் செய்த பெண்ணை விசாரணையில் ஈடுபடுத்துவதற்கு போலீசார் தீவிரப்படுத்தி வருவதாகவும் தகவல் தெரிய வருகின்றது. உண்மையிலே அண்மை காலமாக போதைப் பொருள் பாவனை எங்கும் பரவலாக இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது புது வடிவிலான போதைப் பொருட்கள் எல்லாம் நாடு விட்டு நாடு வேறொரு நாட்டவர்களால் எங்களுடைய இலங்கைக்கு கொண்டு வரப்படுகின்றது. உண்மையிலே கொண்டு வரப்பட்ட இந்த போதைப் பொருள் எவ்வளவு ஒரு பயங்கரமான போதைப் பொருள் என்று அனைவரும் அறிந்த விடயமாகத்தான் இருக்கின்றது. குறிப்பாக எத்தனையோ மில்லியன் கடந்த இந்த தொகையை அங்கே இருந்து ஒரு சுபீட்சமான முறையில் இந்த பெண் எங்களுடைய நாட்டிற்கு கொண்டு வந்திருப்பார். அவரை கொண்டு வர வைத்தவர்களும் கூடவே எப்படி இருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு கேள்வியாக அமைகின்றது. உண்மையிலே இந்த ஒரு விடயமானது கட்டுநாயக்கா பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதனையும் தாண்டி இவ்வாறான ஒரு போதைப் பொருள் எங்களுடைய நாட்டிற்கு வந்தால் எங்களுடைய சாதாரணமான மக்கள் மக்களினுடைய நிலையும் எங்களுடைய நாட்டினுடைய நிலையும் எவ்வாறு அமையும் என்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் இதனை ஒட்டுமொத்தமாக ஒழிப்பதற்கு எங்களுடைய மக்களாகிய நாங்கள் மக்களாகிய அனைவருமே ஒன்று திரண்டால் மட்டும்தான் இந்த ஒரு போதைப் பொருளை எங்களுடைய நாட்டிலிருந்து துரத்த முடியும் என்ற ஒரு கோட்பாடு அனைவரின் மத்தியிலும் இருக்கின்றது. மற்றும் ஒரு தகவலின் ஊடாக சந்திக்கும் வரை வணக்கம்.